எனக்கு அறுபத்தாறு வயசாகுது, என்னால ரொம்ப நேரம் அடிக்க முடியாது.
சரி அண்ணா, முதல் கும்பாபிஷேகம் யாரை வச்சுண்ணா நடந்துச்சு?
முதல் கும்பாபிஷேகம் அவங்க இல்லாம தான் நடந்தது.
அப்புறம்ண்ணா அப்புறம் நம்
முதல் கும்பாபிஷேகம் நெற்குப்பை ஐயாவும் தேசியர்கள் தான் இருந்து தான் நடந்தது. ஈசானிய சிவாச்சாரியார் முதல்ல சொல்றாரு, இந்த கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அது வந்து பட்டயத்திலே இருக்கு, அவங்க தான் நடத்தியிருக்காங்க.
நம்ம
அது
கும்பாபிஷேக பீரியடுக்கும் அந்த கும்பாபிஷேக பீரியடும் போது நாங்கள் ரெண்டு பேருமே இதுக்குள்ள வரல.
இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேரும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் கிடையாது.
ஸோ வராத போது அதில் பேசுறதுக்கே இடம் இல்லை.
ஏன்னா அது முன்னாடியே நடந்துருச்சு.
அவங்க அவங்களோட பாரம்பரியம், அவங்களோட தர்மம் வந்து
இவங்க ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறுல ஐயா வர்றாங்க, வரலாடி ஐயா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டுல இவங்க வர்றாங்க.
அண்ணா பிரார்த்தனை
மரியாதை ஏற்பட்ட காலம் அந்த ரெண்டு, இது முதல்ல வந்த காலம் அப்ப, அது நானூறு வருஷத்துக்கு முன்ன.
ஆமா, அது உண்மை ஐயா, அது உண்மைதான்.
ஸோ தர்மத்தில் வந்து ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் நடக்கும்போது நாங்கள் அந்த இதுக்குள்ள எங்களுக்கு மரியாதை ஏற்படலை.
நீங்க ரெண்டு பேரும் இல்ல இல்ல இல்ல
அப்போ எங்களோட இதுவே அதில் கிடையாது.
ஐயா, அதாவது இந்த யாத்திரையும் சரிங்க, இது இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நகரத்தார் நகரத்தார் குலங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இந்த காவடி யாத்திரை எல்லாமே நடக்குதுங்க.
இல்ல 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 அது உண்மை
நம்ம வந்து வேணும்னு யாரையுமே இங்கே வர வேண்டாம் நம்ம சொல்லலைங்க, வேணும்னு பண்ணலைங்க, எதுவும் பண்ணலை. அப்போ நல் இந்த இன்னும் அடுத்த ஜென்ரேஷன், நம்ம ஜென்ரேஷன் முடிய போகுதுங்க, அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கணுங்க. நல்லா இருக்கணும்னா அப்புறம் நம்ம என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்போ நம்ம முதல்ல பட்டயத்துப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறதாங்க. நம்ம திருப்பி கூப்பிடுவோங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கூப்பிடுவோம். வேணும்னு ஒதுக்கி வச்சு எதையும் பண்ண வேண்டாங்க. அப்போ வரலைங்கும் போது நம்ம பட்டயத்துப்படி பண்ணுறதாங்க.
இல்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஐயா கிட்ட நம்ம ஒருத்தர் ஒன்பது கோயில் நகரத்தாருடைய மனநிலையை நம்ம சொல்றோம். அவங்க தேசியர்கள், அவங்களுடைய நம்ம குறிப்பிடமா இருக்கிற தேசியர்கள் அவங்களுடைய மனநிலையை இவங்க கொட்டிட்டாங்க. இப்ப நம்மளும் நமக்கு உள்ளதை சொல்ல போறோம், இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை அவங்கள வந்து.